காலேப். காலேப் என்ற பெயருக்கு அடிமை என்று பொருள். காலேப் யூத கோத்திரத்தில் எப்புன்னேயின் குமாரர். கானான் நாட்டை வேவு பார்க்க மோசேயால் அனுப்பப்பட்ட ஒற்றர்களுள் ஒருவர். ஒற்றர்கள் குழுவில் இவர் யூத கோத்திரத்தின் பிரதிநிதி. கடவுளின் அற்புத செயல்களால் எகிப்திலிருந்து விடுதலை பெற்று கானான் நாட்டிற்கு நேராய் விடுதலை பயணம் புறப்பட்ட இஸ்ரவேல் மக்கள் மோசேயின் தலைமையில் சீன் பாலைவனத்தின் காதேஸ் என்னும் பகுதியை வந்து சேர்ந்தனர். இங்கே நீண்ட காலம், அதாவது 38 ஆண்டுகள் தங்கியிருந்தனர். இங்கிருந்து மோசே கானான் நாட்டை வேவு பார்க்க ஒற்றர்களை அனுப்பினார். ஒவ்வொரு கோத்திரத்திலிருந்தும் ஒருவர் வீதம் 12 பிரபுக்கள் கானானுக்குள் அனுப்பப்பட்டனர். அவர்களுள் யோசுவா, காலேப் ஆகிய இருவரும் முக்கியமானவர்கள். காலேப் உத்தமமாய் ஆண்டவரை பின்பற்றியவர். உண்மையை உறுதியோடு சொல்லும் திறன் படைத்தவர். இறைவனின் துணையால் தீமையின் ஆற்றலை வெல்ல முடியும் என்ற நம்பிக்கை கொண்டவர். தன் கடமைகளை உத்தமமாய் நிறைவேற்றும் உள்ளம் படைத்தவர்.